எனக்கு அன்பான முஸ்லீம் சகோதரனே சகோதரியே, மகனே மகளே, இப்போது நிறைய இயேசுவை பற்றியும் யோவான் சுவிசேஷத்தில் உள்ள வசனங்களை பற்றியும் பார்த்தோம். கடைசியில் ஒரு கொஞ்சம் ஒரு ஹைலைட்ஸ் வசனங்களை உங்களுக்கு நான் காண்பிக்க விரும்புகிறேன். இதில் நம்ம பார்க்க போகிற ஒவ்வொரு வசனமும் இயேசுவே தேவன் அறிக்கையிடுது. இயேசுவே தேவன் அறிக்கையிடுது. இதில் இருக்கிற வசனங்களில் இத்தனை வசனங்களில் ஒரு இன்ஸ்டன்ஸ் கூட நீங்கள் குரானில் பார்க்க முடியாது. குரானுடைய தேவன் தேவன் அல்ல, இறைவன் அல்ல, ஏமாத்துனால இது மாதிரி ஒன்று கூட அங்கே கிடையாது. அப்போது ஒரு மேனிஃபெஸ்டேஷன், அதாவது பவர் எதுவும் காமிக்காம, தானே தேவன் எதுவும் காமிக்காம சும்மா சரடு விட்டுருக்கு குரான்ல. இங்கே பாருங்க, அப்படியே சொல்லி நடத்திருக்காரு. தேவனுடைய இலக்கணங்கள் அப்படியே இயேசுகிட்ட வெளிப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்க போகிறோம். யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் இயேசுவை குறித்து காணப்படும் தனித்துவமான முக்கியமான சில வசனங்கள் மற்றும் வெளிப்பாடுகள். இதில் உள்ள ஒவ்வொரு வசனமும் இயேசுவே தேவன் என அறிக்கையிடுகிறது. எனக்கு பிடிச்சிருக்க அந்த சில வசனங்களை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இயேசு தமது சமாதானத்தை மனிதனுக்கு பரிசாக்க கொடுத்துள்ளார். இந்த வசனம் யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் மாத்திரம் உள்ளது. யோவான் 14:27. இயேசு அவருடைய சமாதானத்தை மாத்திரமல்ல, சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கிறாரு. யோவான் 14:27, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. Peace I leave with you, my peace I give to you, not as the world gives do I give to you. Let not your heart be troubled, neither let it be afraid. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஆனா குரானுக்கு இன்னொரு பேர் தெரியுமா? என்ன தெரியுமா? அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிற வேதம். முகமதுக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிற பேய். குரான் வந்து பேய், முகமது பேயோட தூதர், இயேசுவோட தூதர் கிடையாது. இங்க பாருங்க, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். முகமது சமாதானமே இல்லை, பேயால பாதிக்கப்பட்டிருந்தாரு. அப்போ நீங்க புரிஞ்சுக்கணும், இது ரொம்ப யுனிக். இந்த வசனங்கள்லாம் வந்த பிறகு 500 வருஷம் கழிச்சு வந்த முகமது உங்களை ஏமாத்தி இருக்கிறாரு. இப்போ தப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு. ஒவ்வொரு வசனமா உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது சமாதானம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவருடைய சந்தோஷத்தை கொடுக்குறாரு. அவருடைய சந்தோஷம் அவர் சொல்றாரு, அந்த சந்தோஷம் பற்றி அதே பார்ப்போம். அவர் சொல்றாரு, இயேசு தமது சந்தோஷத்தை மனுஷனுக்கு பரிசாக கொடுத்துள்ளார். யோவான் 15வது அதிகாரம் 10-11 வசனங்கள். யோவான் 15:10.
நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டதால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள் சொல்லிட்டு இதான் ஸ்ட்ராட்டஜி. அடுத்த வசனத்துல சொல்றாரு, என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். எவைகளை சொன்னேன்? நீங்க நான் என் பிதாவுடைய கற்பனைகளை கை கொண்டது போல நீங்க என் கற்பனைகளை கை கொண்டீங்கன்னா என்னில நிலைத்திருப்பீங்க, என் சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும். கொடுத்துருக்காரு. அவர் வந்து ஸ்ட்ராட்டஜியும் கொடுத்துருக்காரு, அவருடைய சமாதானத்தை கொடுத்துருக்காரு, அவருடைய சந்தோஷத்தை கொடுத்துருக்கிறாரு. அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்றதுக்குள்ள ஸ்ட்ராட்டஜியும் இயேசு கொடுத்துருக்கிறாரு. நானே தானே மேசியா என்ற தேவகுமாரன் என ரெண்டு இடங்களில் சாதாரண ஜனங்களிடம் இயேசு நேரடியாக வெளிப்படுத்தியுள்ளது யோவான் எழுதிய சுவிசேஷம் வழியாக மட்டுமே வந்துள்ளது. சமாரிய ஸ்திரீட்டு சொல்லிட்டாரு. அந்த பொண்ணுக்கு யாரும் தெரியாது, ரொம்ப சிம்பிளான பொண்ணு, நான் தான் மேசியா அப்படின்ட்டாரு. அவர் ஒரு குருடனை குணப்படுத்தினாரு. அவன்கிட்ட சொல்லிட்டாரு, எனக்கு அவர் யார், தேவகுமார் யார் எனக்கு தெரியாத, நானே, நீ அவரை கண்டிருக்கிறாய் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட ரிவீல் பண்றாரு. நம்ம வசனங்களை பார்ப்போம். ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவரோட போராடிக்கிட்டு இருக்கவங்க, நீர் தான் கிறிஸ்துவா கிறிஸ்துவான்னா நான் சொன்னேன் நீங்க கேட்கல அப்படிம்பாரு. ஆனா இங்க டக்குன்னு வெளிப்படுத்துவார். யோவான் 4:25, அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, கிறிஸ்து எனப்படுகிற மேசியா வருகிறார் என்று அறிவேன், அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார் என்றால். தெரிஞ்சிருக்கா? இது கிறிஸ்துவ பத்தி அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. உடனே சொல்றாரு, அதற்கு இயேசு உன்னுடனே பேசுகிற நானே அவர் என்றார். Jesus said to her, I who speak to you am he. நான் தான் மேசியன் டம்முன்னு போட்டு கொடுத்துருக்காரு. இதுக்கு பிறகு வந்து வந்து முகமது வந்துக்கிட்டு நான் தான் மேசியான்னு அவர் கதை விட்டுருக்கிறாரு. யோவான் 9:35, அவனை, அதாவது அந்த குருட சுகமான குருடனை அவர்கள் புறம்பே தள்ளிவிட்டதை இயேசு கேள்விப்பட்டு அவனை கண்டபோது, நீ தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமா இருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆண்டவரே, அவரிடத்தில் நான் விசுவாசமா இருக்கும்படி அவர் யார் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ அவரை கண்டிருக்கிறாய், உன்னுடனே பேசுகிறவர் அவர்தான் என்றார். இவன் பார்த்திருக்கதே கொஞ்சம் போல ஆட்கள் தான், இவனோட பேசுறவர் அவர் தான். அவனுக்கு இப்பதான் கண்ணுக்கு தான் கண்ணு தெரிஞ்சிருக்கு, பிறவி குருடனை. உடனே அவன் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டான். கிளீனா சொல்றாரு, நான் தான்ப்பா தேவனுடைய குமாரன். அங்க மேசியான்னு வெளிப்படுத்தினாரு, இங்க தேவனுடைய குமாரன். மேசியா என்றாலும் தேவனுடைய குமாரன் என்றாலும் ஒண்ணுதான். ரொம்ப சிம்பிள் பீப்புள்கிட்ட சர்வ வல்லவராகிய தேவன் வெளிப்படுத்தியிருக்காரு. அர்த்தம் என்னன்னா, அவர் ரொம்ப சிம்பிளா சாதாரண ஜனங்களுக்கு ரொம்ப அசால்ட்டா தன்னை வெளிப்படுத்துறவர். நீங்க சாதாரண ஜனமா, நீங்க இல்லைன்னா ஏழையா இருக்கிறீங்களா, இல்லைன்னா நான் பெரிய பணக்காரன் இருந்தாலும் இருதயத்துல நான் சாதாரணமானால் நீங்க சொன்னீங்கன்னா இயேசு உங்களுக்கு அசால்ட்டா வெளிப்படுவார். ஏன்னா அது அவருடைய கேரக்டர். தன் ஜீவனை தானே கொடுத்து அதை திரும்ப பெற்றுக்கொள்வேன் என தீர்க்க தரிசனம் கூறி அதை இயேசு அப்படியே நிறைவேற்றினார். நான் என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படிக்கு அதை கொடுக்கிறபடினால் என் பிதா என்னில் அன்பாயிருக்கிறார். ஒருவனும் அதை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான். நானே அதை கொடுக்கிறேன். அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு.
இந்த கட்டளை என்ன தேவன்கிட்ட பெற்றிருக்கின்றிருக்கார். தேவன் ஒருவரை தவிர வேறு யாரும் இந்த வார்த்தைகளை கூற முடியாது, நிறைவேற்ற முடியாது. இயேசு அப்படியே பண்ணாரு. லூக்கா 24:46, 23:46, பிதாவே என்னுடைய ஆவியை உம்மிடத்தில் ஒப்படைக்கிறேன். இப்படி சத்தமா சொல்லி, மகா சத்தமா சொல்லி அவர் உயிரை கொடுத்தாரு. இருக்கு இந்த வசனம். ரொம்ப இதெல்லாம் சொல்லியே செஞ்சிருக்காரு. இவரை தேவகுமாரன் இல்லை அப்படிங்கும் பொழுது ரொம்ப ஏமாந்து போயிருக்கோன்னு அர்த்தம். யோவான் 10வது அதிகாரம் 17-18, நான் என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படிக்கு அதை கொடுக்கிறபடினால் பிதா என்னில் அன்பாயிருக்கிறார். ஒருவனும் அதை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான். நானே அதை கொடுக்கிறேன். அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு. இந்த கட்டளை என் பிதாவினிடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்றார். அப்படியே கொடுத்தார். சிலுவையில் அவரே கொடுத்தார், உயிரை கொடுத்தாரு. அடுத்தது மூணாம் நாள் அவரே உயிரோட எந்திரிச்சு வந்துட்டார். யாரும் அவருக்கு போய் எழுப்பி விட வேண்டியதில்லை, அவரே எழுந்து வந்துட்டாரு. Very very unique. இயேசுதான் தேவன் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அதில் வெளிவந்திருக்கு. தன்னுடைய நாமம் இயேசு என்பதும் பிதாவுடைய நாமமும் ஒன்றே என்றும் இயேசு என்றும் வெளிப்படுத்தியுள்ளது. யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் மாத்திரம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தன்னுடைய நாமம் இயேசு, பிதாவுடைய நாமம் இயேசு. அடுத்து சொல்றாரு பரிசுத்தாவின் நாமம் இயேசு என்று சொல்லியிருக்காரு. ஆமா, பரிசுத்தாவின் நாமம் இயேசு என்ற தன்னுடைய நாமம் தான் இயேசு. யோவான் எழுதிய சுவிசேஷம் வழியாக தான் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த வசனங்கள் எல்லாம் ட்ரெஷர் யோவான்ல தான் இது இருக்குது ரெண்டுமே. பிதாவுடைய நாமம் இயேசு, இயேசுடைய நாமம் இயேசு, பரிசுத்தாவியானவர் நாமமும் இயேசு. யோவான் 5:43, நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தோம், நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படின்னா இயேசு வந்தது பிதாவுடைய நாமம், பிதாவுடைய நாமம் தான் இயேசு. அடுத்தது சொல்றாரு யோவான் 14:26 பரிசுத்தாவியானவரை பத்தி பேசும்பொழுது, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனை, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற. அப்ப பரிசுத்தாவிக்கு பேர் இயேசு. ரெண்டு இடத்துல இதுல தான் யோவான் தான் தன்னை வெளிப்படுத்தியிருக்காரு. தன்னுடைய நாமம், பிதாவுடைய நாமம், குமாரனுடைய நாமம் எல்லாம் ஒரே ஒரு நாமம் இயேசு. இயேசு என்ற பிதாவின் நாமத்தை மகிமைப்படுத்துவேன் என வானத்திலிருந்து குரல் கொடுத்து தேவன் உறுதி செய்தார். இன்று இயேசு என்னும் தேவகுமாரனுடைய நாமத்தை பரலோகம் மகிமைப்படுத்துவதன் ரகசியம் இதுவே. யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் மாத்திரம் இந்த நிகழ்வு பதிவு செய்யப்பட்டுள்ளது. யோவான் 12:28, 29. ஏன்னா இயேசுதான் தேவனுடைய நாமம் சொல்லிட்டாரு. உம்முடைய நாமத்தை பிதாவை மகிமைப்படுத்துவான்னா மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன் வந்தது. யோவான் 12:28, பிதாவே உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்றார். பிதாவுடைய நாமம் இயேசு. அப்பொழுது மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்கிற சத்தம் வானத்திலிருந்து உண்டாயிற்று. ரொம்ப அசால்ட்டா இது நடந்திருக்கு. இயேசு சொல்ற, அங்கே நின்று கொண்டிருந்த அதை கேட்ட ஜனங்கள் இடி முழக்கம் உண்டாயிற்று என்றார்கள். வேறு சிலர் தேவதூதன் அவருடனே பேசினார்கள் என்றார்கள். அப்போ ஏசப்பா அவங்களுக்கு சொல்றாரு, இயேசு அவர்களை நோக்கி, இந்த சத்தம் என் நிமித்தம் உண்டாகாமல் உங்கள் நிமித்தமே உண்டாயிற்று. கிளீனா சொல்றாரு. அதுல பிதாவே உமது நாமத்தை மகிமைப்படுத்தினா மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்தினேன். இதனாலதான் இயேசுவின் நாமம் பூமி முழுக்க மகிமைப்படுத்தப்படுது. பிதாவுடைய நாமம் இயேசு, இயேசுவுடைய நாமம் இயேசு.
தானே பிதாவாகிய தேவனுடைய காணக்கூடிய உருவம் என இயேசு கூறியுள்ளது. யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் மாத்திரம் நேரடியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. யோவான் 14:17 வசனங்கள்லாம் தெளிவா இருக்கு, பார்க்கலாம். எல்லா இடத்துலையும் எல்லா சுவிசேஷத்திலையும் இருக்குது, ரொம்ப தெளிவா இதுல கொடுத்திருக்கிறாரு. இதுல அவருடைய சீஷர்கள்ட்ட பேசுறாரு, என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள், இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். பிதாவை பார்த்துட்டீங்கிறாரு. உடனே சீஷன் கேட்கிறான், அவருடைய சீஷன் பிலிப்பு கேட்கிறான். பிலிப் அவரை நோக்கி, ஆண்டவரே, பிதாவை எங்களுக்கு காண்பியும், அது எங்களுக்கு போதும் என்ன? ரொம்ப இன்னசென்ட்டா கேட்கிறான், அவனுக்கு புரியல. அவர் உடனே சொல்றாரு, அதற்கு இயேசு பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களுடனே கூட இருந்தும் என்னை அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்படின்னா இவர் தான் பிதாவுடைய உருவம். அப்படி இருக்க பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படி சொல்கிறாய்? இதுக்கு மேல ஒரு மனுஷனுக்கு வேணுமா? நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கிறது இல்லையா? நான் உங்களுடனே சொல்லுகிற வசனங்களை என் சுயமாய் சொல்லவில்லை, என்னிடத்தில் வாசமாயிருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார். போட்டு உடைச்சிட்டார் கிளீனா. அவர் சொல்றாரு, அடையாளமும் காமிக்கிறாரு, நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நம்புங்கள், அப்படி இல்லாவிட்டாலும் என் கிரிகைகளின் நிமித்தமாவது என்னை நம்புங்கள்ட்டாரு. என் கிரியை புறம் பிதாவுடைய கிரியை அப்படின்ட்டாரு. யோவான் 15:24, வேறு ஒருவரும் செய்யாத கிரியைகளை நான் அவர்களுக்குள்ளே செய்யாதிருந்தேன் ஆனால் அவர்களுக்கு பாவம் இராது. இப்பொழுது அவர்கள் என்னையும் என் பிதாவையும் கண்டும் பகைத்தும் இருக்கிறார்கள். இயேசுவை பார்த்தாச்சுன்னா பிதாவை பார்த்தாச்சு, இயேசுவை பகைச்சாச்சுன்னா பிதாவை பகைச்சாச்சு. யோவான் 12:45, என்னை காண்கிறவன் என்னை அனுப்பிறவரை காண்கிறான். இவ்வளவு தெளிவா இங்க யோவான் சுவிசேஷத்துல அவர்தான் பிதாவுடைய தேவனுடைய உருவங்கிறத காமிச்சிட்டாரு. அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியா இருக்கிறது என்றார். இயேசுவே தேவன் என்பதற்கு இந்த வசனமும் சாட்சி. என்ன பண்ணணும்னு கேட்கிறாங்க. சொல்றாரு, சாப்பாட்டுக்காக தேடி வந்தாங்க, கப்பலேறி தேடி வந்தாங்க. எப்பா இதுக்காக அந்த வயிற்று பொழைப்புக்காக தேடி வராதீங்க, வயிற்று போஜனத்துக்காக வராதீங்க, நித்திய ஜீவனுக்காக தேடுங்க அப்படின்னாரு. அப்போ நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பண்ணணும்னு கேட்டால், அப்படியா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுக்குறாரு. என்ன செய்யணும்னு சொல்லியிருக்காரு. யோவான் 6:28, அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, தேவனுக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அவர் அனுப்பினவரை அப்படின்னா இயேசுவை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையா இருக்கிறது. அப்ப இயேசுவை விசுவாசிக்கிறது தான் தேவனுக்கேற்ற கிரியை. முகமதை விசுவாசிக்கிறதோ அல்லாவை விசுவாசிக்கிறதோ தொழுகை பண்றதோ, 5 வேற தொழுகை ரம்சான் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. மக்கா மதீனா போறது, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சை போறது, எல்லாம் ஒன்றுமே கிடையாது. இயேசுவை விசுவாசிக்கணும், அவர் செஞ்ச கிரியைகளை அவர் செஞ்சதை ஃபாலோ, சொன்னதை ஃபாலோ பண்ணணும். யோவான் 8:51 சொல்றாரு, நான் என் பிதாவின் கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சேன். நீங்க கீழ்ப்படியணும் அவருக்கு, சும்மா படிச்சேன்னு சொல்லக்கூடாது. வானத்திலிருந்து இறங்கி வந்தேன், வானத்துக்கே திரும்ப ஏறி போவேன் என்றார். அதை இயேசு செய்து காண்பித்தார். தேவன் ஒருவர் மாத்திரம் இப்படி கூறி அதை நிறைவேற்ற முடியும். இயேசுதான் தான் சொன்னதை நிறைவேற்றினார். யோவான் 6:38, 62, அப்போஸ்தலர் 1:9. இந்த வசனங்கள்லாம் எல்லாம் நீங்க கையில வச்சிருக்கிற பைபிள் நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். யோவான் 6:38, என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். அவரு மரியாளின் புதல்வன், மாட்டிக்கிட்டீங்க. அவர் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன்கிறார். பரிசுத்தாவியானவர் மூலம் கற்பம் தரிக்கப்பட்டாரு. பரிசுத்தாவியானவர் எங்கன்னு கேளுங்க, மரமண்டைகளுக்கு புரிஞ்சிடும். யோவான் 6:62, மனுஷகுமாரன் தாம் முன்னிருந்த இடத்திற்கு ஏறி போகிறதை நீங்கள் காண்பீர்களானால் இப்படி இருக்கும்னாரு. செஞ்சு காமிச்சாரு. யோவான் 16:5, இப்பொழுது நான் என்னை அனுப்பினவரிடத்திற்கு போகிறேன், எங்கே போகிறேன் என்று உங்களில் ஒருவனும் என்னை கேட்கவில்லை. யோவான் 16:28, நான் பிதாவினிடத்திலிருந்து புறப்பட்டு உலகத்திலே வந்தேன், மறுபடியும் உலகத்தை விட்டு பிதாவினிடத்துக்கு போகிறேன் என்றார். அப்போஸ்தலர் 1:9, உயிர் தெழுந்து அவர் 40 நாள் இருந்துட்டு பறக்க போறார் மேல. இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் உயர எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது. சொன்னபடியே நீங்க நான் வந்த இடத்துக்கு போறத பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குனாரு, அப்படியே நடந்துருச்சு. சொன்னதை பண்ணிட்டார். தனக்கு உண்மையாக ஊழியம் செய்கிற தன் ஊழியக்காரர்கள் தன்னோடு பரலோகத்தில் இருப்பார்கள், தன்னோடு யுகமாக வசிப்பார்கள் என்ற ரகசியத்தை இயேசு யோவான் எழுதிய சுவிசேஷம் வழியாக தெரிவித்துள்ளார். இந்த வசனங்கள் முகமது 600 வருடங்கள் கழித்து தந்துள்ள குரான் ஒரு மோசடியான தரம் கட்ட புத்தகம் என்பதை எல்லோருக்கும் வெளிப்படுத்துகிறது. யோவான் 12:26, 17:24 சூப்பரா பிதாக்கிட்டே பண்ணுவாரு, இது பண்ணுவாரு, கேட்பாரு, என் கூட அவங்கெல்லாம் இருக்கணும் பாரு. யோவான் 12:26, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். இயேசுவோட வசனம் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். இவர் பரலோகத்தில் இருக்கிறாரு, எல்லார் கண்ணுக்கு முன்னால் ஏறி போனாரு. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். கிளியரா ஒரு கேரண்டி கொடுத்துட்டாரு. நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பா அப்படிங்கிறாரு. பிதா கிட்ட பேசுறாரு. இதுல யோவான் 17:24, பிதாவே, உலக தோற்றத்துக்கு முன் நீர் என்னில் அன்பாயிருந்தபடியினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னோட கூட இருக்க விரும்புகிறேன். பிதா கிட்ட ப்ளீட் பண்ணிட்டாரு, இவங்கெல்லாம் என் கூட இருக்கணும் அப்படிங்கிறாரு. என்ன ஒரு அன்பு! இதெல்லாம் அன்பிலீவபிள், பியூட்டிஃபுல். இவர் தேவன், இவர் மிக்க அன்புள்ளவர், வார்த்தையை நிறைவேற்றவர். ஒரு வார்த்தை சொன்னார்னு அப்படியே செய்வார். பரமேறுவதற்கு சற்று முன்னர் தான் மறுபடியும் உலகத்துக்கு திரும்பி வந்து தன்னுடைய சீஷன் யோவானை மாத்திரம் பார்ப்பேன் என இயேசு தமது சீஷன் பேதுருவிடமும் மற்ற சீஷர்கள் முன்னால் சொல்லி 60 வருடங்கள் கழித்து இயேசு இதனை நிறைவேற்றினார். கிபி 90-96 காலத்தில் இயேசு பூமிக்கு வந்தபோது அவரது சீஷன் யோவான் மாத்திரம் உயிருடன் இருந்தான். மற்றவங்களாம் இறந்துட்டாங்க, கொலை செய்யப்பட்டுட்டாங்க. பத்மு என்னும் தீவிலே அவன் தனிச்சிறையில் அடைக்கப்பட்டிருந்தபோது அவனை நேரடியாக இயேசு சந்தித்தார். உலகின் மிகப்பெரிய தீர்க்க தரிசனமாகிய வெளிப்படுத்தின விசேஷம் என்பதை கொடுத்தார். இப்படி அவர் திரும்ப வருவேன், யோவானை சந்திப்பேன் என கூறிய தீர்க்க தரிசனம் தேவ ரகசியம் யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் மாத்திரம் உள்ளது. இயேசுதான் தேவன்கிறதுக்கு இது வந்து ஒரு பலத்த அடையாளமும் கூட. யார் இப்படி சொல்ல முடியும்? 60 வருஷம் கழிச்சு வந்தாரு, வேற யாரும் உயிரோட இல்லை, இவன் மட்டும் உயிரோட இருந்தான். யோவான் 20, 21:20. பேதுரு திரும்பி பார்த்து இயேசுவுக்கு அன்பாயிருந்தவனும் ராபோஜனம் பண்ணுகையில் அவர் மார்பிலே சாய்ந்து ஆண்டவரே உம்மை காட்டிக் கொடுக்கிறவன் யார் என்று கேட்டவனுமாகிய சீஷன் பின்னே வருகிறதை கண்டான். அவனைக் கண்டு பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே இவன் காரியம் என்ன என்றான். எல்லாருக்கும் ஒரு கீன்னஸ், இவன் ரொம்ப இயேசு ரொம்ப நேசிச்சாரே என்னன்னு. அதற்கு இயேசு, நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமால உனக்கென்ன, நீ என்னை பின்பற்றி வா என்றார். அல்ல பாருங்க, ஆகையால் அந்த சீஷன் மரிப்பதில்லை என்கிற பேச்சு சகோதரருக்குள்ளே பரம்பிட்டு, ஆனாலும் அவன் மரிப்பதில்லை என்று இயேசு சொல்லாமல் நான் வரும் அளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்னவென்று சொன்னார். அந்த சீஷனை இவைகளை குறித்து சாட்சி கொடுத்த இவைகளை எழுதினவன் அவனுடைய சாட்சி மெய்யென்று அறிந்திருக்கிறோம். இது திருப்பி வரப்போறேன்னு சொல்லியிருக்கிறாரு. 60 வருஷம் கழிச்சு வந்தாரு. இந்த அந்த கிபி 90ல இருந்து 96ல ரெக்கார்ட் பண்ணப்பட்டது. வெளிப்படுத்தல் 1:9, உங்கள் சகோதரனும் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற உபத்திரவத்திற்கும் அவருடைய ராஜ்யத்துக்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்கள் உடன் பங்காளனுமா இருக்கிற யோவானாகிய நான் தேவ வசனத்து நிமித்தமும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சி நிமித்தமும் பத்மு என்னும் தீவிலே இருந்தேன். அப்படி இருக்கும்போது அவர் வராரு, அவர் வந்து பார்க்கிறாரு, வந்து நிற்கிறாரு. I was இந்த, அவன் சொல்றான், கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன், அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்காளம் போன்ற பெரித சத்தத்தை கேட்டேன்கிறான். வந்து நிற்கிறாரு. அல்பாவும் ஒமேகாவும் டேர்ன்ட், திரும்பி பார்த்தேன், அவர் அப்படி நிற்கிறாரு அப்படிங்கிறான். அவன் சொல்றான், 7 குத்து விளக்குகள் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கரைக்க அச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் கண்டேன். பார்த்துட்டான், காலில் விழுந்தான். காலில் விழுந்த உடனே அவர் சொல்றாரு, மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமென். நான் மரணத்திற்கும் பாதாளத்துக்குள்ள திறவுகோள்களை உடையவராயிருக்கிறேன். இயேசு சொன்னபடியே வந்தார். இந்த வசனத்துல இது தேவன், இயேசுதான் தேவன், அவர்தான் தீர்க்க தரிசிகளுக்கு தேவன்கிறத இங்க காமிக்கு. நானே அவர் என்று தேவன் என்று இயேசு யூதர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தினார். இதை யோவான்லையும் காமிச்சாரு. பழைய ஏற்பாட்டில் இதை ஏற்கனவே தீர்க்க தரிசனமா எழுதி வச்சிருக்கிறாரு. நானே தேவன், அதே வார்த்தை நான் அவரே எழுதி வச்சிருக்கிறாரு. யோவான் 8:24, ஆகையால் நீங்கள் உங்கள் பாவங்களில் சாவீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன், நானே அவர். இதை நோட் பண்ணிக்கோங்க, நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களில் சாவீர்கள் என்றார். ஆதலால் இயேசு அவர்களை நோக்கி, யோவான் 8:28, நீங்கள் மனுஷகுமாரனை உயர்த்தின பின்பு நானே அவர் என்றும் நான் என் சுயமாய் ஒன்றும் செய்யாமல் என் பிதா எனக்கு போதித்தபடியே இவைகளுக்கு சொன்னேன் என்று அறிவீர்கள். இப்போ தீர்க்க தரிசனம் யோவான் 13:19, அது நடக்கும்போது நானே அவர் என்று நீங்கள் விசுவாசிக்கும் பொருட்டு இப்பொழுது அது நடப்பதற்கு முன்னே அதை உங்களுக்கு சொல்லுகிறேன். இதை சீஷர்கள்ட்ட சொல்லிட்டாரு. ஏசாயா 48:12, நான் அவரேங்கிறதுக்கு தீர்க்க தரிசனம் இது. யாக்கோபே, நான் அழைத்திருக்கிற இஸ்ரவேலே, எனக்கு செவி கொடு, நான் அவரே, நான் முந்தினவரும் நான் பிந்தினவருமாமே.
என் கரமே பூமியை அஸ்திபாரப்படுத்தி என் வலதுகை வானங்களை அளவிட்டது. நான் அவைகளுக்கு கட்டளையிட அவைகள் அனைத்தும் நிற்கும். ரொம்ப அசால்ட்டா சொல்லியிருக்காருங்க. இது அவர் வர்றதுக்கு 700 வருஷத்துக்கு முன்னால, நான் அவரே, நான் முந்தினவரும் நான் பிந்தினவருமாமே, என்னை தவிர தேவன் இல்லை அப்படிங்கிறாரு. அடுத்தது அது என் கரமே பூமியை அஸ்திபாரப்படுத்துது, நான் தான் சிருஷ்டி கர்த்தனுங்கிறாரு. இயேசு வெளிப்படுத்தின விசேஷத்துல 4 இடத்துல சொல்றாரு, நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும், 2 பேரும் ஒருத்தர் தான். அவரு நான் அவரேன்னு அவர் தன்னை தேவன்கிறத ஆளாக வெளிப்படுத்தியிருக்கிறாரு. தானே தேவன் என எளிதாக கண்டுபிடிப்பது எப்படி என தேவகுமாரன் இயேசு வெளிப்படுத்தியுள்ளார். தம்முடைய கிரியைகளே தான் தேவனிடத்திலிருந்து வந்த அவரது ஒருவன் என்பதை வெளிப்படுத்துகிறது என்பதை காண்பித்தார். யோவான் 10:37 38. செய்தேனாகில் நீங்கள் என்னை விசுவாசியாதிருந்தாலும் பிதா என்னிலும் நான் அவரிடம் இருக்கிறதை நீங்கள் அறிந்து விசுவாசிக்கும்படி அந்த கிரியைகளை விசுவாசியுங்கள் என்றார். பிலிப்பு அவரை நோக்கி, ஆண்டவரே பிதாவை எங்களுக்கு காண்பியும். இந்த இடத்துலையும் அவர் சொல்றாரு, அந்த கிரியைகள் எனக்குள்ள வாசமாயிருக்கிற அந்த கிரியைகள், நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நம்புங்கள், அப்படி இல்லாவிட்டாலும் என் கிரியைகளை நிமித்தமாவது நம்புங்கள். அவர் கிரியைகளை கிளியரா காமிச்சிருக்காரு, அதுதான் அடையாளங்கிறார். யோவான் 15:24, வேறொருவரும் செய்யாத கிரியைகளை நான் அவர்களுக்குள்ளே செய்யாதிருந்தேன், ஆனால் அவர்களுக்கு பாவம் மறுப்பு இல்லாது இப்பொழுது அவர்கள் என்னையும் என் பிதாவையும் கண்டு பகைத்தும் இருக்கிறார்கள். அப்போ தேவன் அப்படிங்கிறத, அவர் தான் தேவன்கிறத கிரியைகளை வச்சு காண்பிச்சிட்டாரு. இதான் அடையாளம். இப்போ அந்த தேவனுக்குள்ள இலக்கணம் ஒரு மனுஷன் காமிக்கிறான், இயேசு செய்கிறாருன்னு சொன்னானா அவனுக்குள்ள தேவன் இருக்கிறார். மேய்ப்பனுக்குரிய இலக்கணம் என்ன என்று யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் மாத்திரம் பரிசுத்த ஆவியானவர் இயேசு எழுதி தந்துள்ளார். இதில் தானே நல்ல மேய்ப்பன் என இயேசு வர்ணித்துள்ளார். 600 வருடங்கள் கழித்து தன்னை மேசியா என ஏமாற்றியுள்ள முகமது மேய்ப்பனுக்குரிய எந்த இலக்கணத்தையும் பிரதிபலிக்கவில்லை. கொலை செய்ய தன் ஆதரவாளர்களை தூண்டியுள்ளார். பிசாசுக்கு பேரு ஆதி முதல் கொலைகாரன். யோவான் 10வது அதிகாரத்துல இதை தெரிவிச்சிருக்கிறாரு. இது தவிர யோவான் 21:15 காமிச்சிருக்கிறாரு. பேதுருட்ட பேசுறாரு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக, என் ஆட்டுக்குட்டிகளுக்கு தீவனம் கொடுப்பாயாக அப்படி சொல்லியிருக்கார். 3 விதமாக கொடுத்திருக்கிறார். யோவான் 10:1 இதில் காம்ப்ரஹென்சிவா கொடுத்திருக்கிறாரு. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆட்டு தொழுவத்துக்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமா இருக்கிறான். நீங்க டைரக்டா முகமது வரல, பழைய ஏற்பாட்டிலிருந்து யூதர்களுடைய பைபிள்ல இருந்து எடுத்து திருடி திருடி எழுதியிருக்கிறாரு. ஒரு கள்ள மேய்ப்பனுக்குள்ள சூப்பர் அடையாளம் அது. வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனோ ஆடுகளின் மேய்ப்பனாய் இருக்கிறான். இயேசு சொன்னது எல்லாமே ஒரிஜினல். வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான், ஆடுகளும் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்கிறது. நடந்து நடந்து 3 வருஷம் ஊழியம் பண்ணார் இயேசப்பா. அந்நியருடைய சத்தத்தை அறியாதபடியினால் அவைகள் அந்நியனுக்கு பின் செல்லாமல் அவனை விட்டோடி போம் என்றார். இந்த உவமையை இயேசு அவர்களுடனே சொன்னார். அவர்களோ அவர் சொன்னவைகளின் கருத்தை அறியவில்லை. ஆதலால் இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, நானே ஆடுகளுக்கு வாசல் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார்.
Then Jesus said to them again, most assuredly I said to you, I am the door of the sheep. நான் ஒருத்தன் தான், நான் சொல்லிட்டாரு. அப்போ முகமது யாரு? கள்ளன் என்று இதிலிருந்து தெரிகிறது. அல்லா யாரு? கள்ளன் என்று இதிலிருந்து தெரிகிறது. யோவான் 10:8, எனக்கு முன்னே வந்தவர்கள் எல்லாரும் கள்ளரும் கொள்ளைக்காரருமாய் இருக்கிறார்கள், ஆடுகள் அவர்களுக்கு செவி கொடுக்கவில்லை. நானே வாசல், ஐ ஆம் the door அப்படின்னு இருக்காரு. என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். ஜான் 10:10, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான், நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்பட வந்தேன். நல்ல மேய்ப்பன், உண்மையான மேய்ப்பன் ஜீவன் பரிபூர்ண ஜீவனை கொடுப்பான். திருடன் கொல்லுவான் அழிப்பான்ட்டாரு. முகமது எல்லாம் கொல்லு கொல்லு கொல்லுன்னு தான் சொல்லியிருக்காரு. ஜிகாது கொலை பண்ணு கொலை பண்ணு பழி வாங்க தான் சொல்லியிருக்காரு. பக்கா ஆன்சர் கள்ள மேய்ப்பன்கிறதுக்கு. ஆனா இயேசு நல்ல மேய்ப்பன். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான், கொடுத்தாரு. மேய்ப்பனாய் இராதவனும் ஆடுகள் தனக்கு சொந்தம் இல்லாதவனுமாகிய கூலியாள் ஓநாய் வருகிறதைக் கண்டு ஆடுகளை விட்டு ஓடிப்போகிறான். அப்பொழுது ஓநாய் ஆடுகளை பீறி அவைகளை சிதறடிக்கும். கூலியாள் கூலிக்காக வேலை செய்கிறவன் ஆகையால் ஓடிப்போகிறான், ஆடுகளுக்காக அவன் கவலைப்படான். நானே நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும் நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும் நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன், கொடுத்தாரு. இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறு ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும். அவைகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும். நான் வந்து அவர் ஆடு அல்ல, புறஜாதி. அவர் அங்க சொல்லியிருக்கிறாரு, இந்த தொழுவத்தில் இல்ல யூதர் அல்லாத வேற ஆடு இருக்கு, அதுவும் என்ன தொழுது கொள்ளும். இப்போ ஒரே மந்தை, யூதர்கள் புறஜாதியார். நான் இயேசுவை தொழுது கொள்றேன், நீங்களும் தொழுது கொள்ளலாம். தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறாரு. இப்படி ஒரு தேவன் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, தவற விடாதீங்க. என் அருமையான முஸ்லிம் சகோதரனே சகோதரியே, மகனே மகளே. தன்னை காட்டிக் கொடுக்க போகிறவனை அவனிடமே அடையாளம் காட்டி நீ செய்கிறதை சீக்கிரமாய் செய் என்று கூறி அவனை வழி அனுப்பி வைத்தார். அவன் உடனே புறப்பட்டு போய் அவரை காட்டிக் கொடுக்க ஆலோசனை செய்தான். இது இயேசுவின் குணநலனை காட்டிக் கொடுக்கிறது. யோவான் 13:21-30 ரொம்ப unusual, is a very unusual God. எல்லாத்தையும் பிசாசுக்கும் சொல்வார், இன்னும் 2 நாள்ல நான் பிடிபடுவேன் பாரு, கரெக்டாக அது நடக்கும். அது வரைக்கும் தொட முடியாது. நான் இன்னைக்கும் நாளைக்கும் செயல்பட்டு 3வது நாள் நிறைவடைவேன் பாரு, கரெக்டாக 3வது நாள் ஆகும். பிசாசுக்கும் இவர் போட்டு கொடுப்பாரு, அட்வான்ஸாக போட்டு கொடுப்பாரு. யூதாஸ் காரியத்திட்ட போய் சீக்கிரமா செய்யினார். இயேசு இவைகளை சொன்ன பின்பு ஆவியிலே கலங்கி, உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று மெய்யாகவே மெய்யாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று சாட்சியாக சொன்னார். அப்பொழுது யாரை குறித்து பேசுகிறாரோ என்று சீஷர்கள் ஐயப்பட்டு ஒருவரை ஒருவர் நோக்கி பார்த்தார்கள். அந்த சமயத்தில் அவருடைய சீஷர்கள் இயேசுவுக்கு அன்பானவனாய் இருந்த ஒருவன் இயேசுவின் மார்பில் சாய்ந்து கொண்டிருந்தான். யாரை குறித்து சொல்கிறார் என்று விசாரிக்கும்படி சீமோன் பேதுரு அவனுக்கு சைகை காட்டினான். அப்பொழுது அவன் இயேசுவில் மார்பிலை சாய்ந்து கொண்டு, ஆண்டவரே, அவன் யார் என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, நான் இந்த துணிக்கையை தோய்த்து எவனுக்கு கொடுப்பேனோ அவன்தான் என்று சொல்லி துணிக்கையை தோய்த்து சீமான் குமாரன் யூதாஸ் காரியத்துக்கு கொடுத்தார். அந்த துணிக்கையை அவன் வாங்கின பின்பு சாத்தான் அவனுக்குள் புகுந்தான். அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீ செய்கிறதை சீக்கிரமாய் செய் என்றார். சாத்தானே, நீ செய்கிறதை சீக்கிரமா செய்யினாரு. இப்படி அனுப்பி வச்சாரு. இதுதான் இயேசு. ஆமா, தன்னை காட்டி கொடுக்கிறவனுக்கு அவரே போட்டு கொடுக்கிறார். அவர் இப்படி அவனுடைய சொன்னதன் கருத்தை பந்தி இருந்தவர்களில் ஒருவனும் அறியவில்லை. யூதாஸ் பணப்பை வைத்துக் கொண்டிருந்தபடியால் அவன் போய் பண்டிகைக்கு தேவையானவைகளை கொள்ளும்படிக்காவது தரித்திரருக்கு ஏதாவது கொடுக்கும்படிக்காவது இயேசு அவனுடைய சொல்லியிருப்பான் என்று சிலர் நினைத்தார்கள். அவன் அந்த துணிக்கை வாங்கினவுடனே புறப்பட்டு போனான். அப்பொழுது ராக்காலமாயிருந்தது. உடனே போயிட்டான், காட்டி கொடுக்கிறதுக்கு உடனே போயிட்டான். ஸோ தன்னை காட்டி கொடுக்கிறவனுக்கிட்ட அழகா செய் அப்படின்னாரு. நாம் இங்கு பார்த்த விசேஷமான இயேசுவின் குணநலன்கள் தேவனுக்கே உரியது. இவரை தேவன் இல்லை என்கிறவன் யார்? இதை மாதிரி ஒண்ணு கூட முகமது மேனிஃபெஸ்ட் பண்ணல. இதை மாதிரி அல்லா எதுவுமே காமிக்கல. எல்லாமே பொய் புரட்டு குரான்ல. பிசாசுடையது, உலகத்தின் அதிபதினு சொல்லியிருக்கிற அல்லாங்கிற பிசாசுடையது. உலகத்தின் அதிபதினா பிசாசுன்னு மிக தெளிவா இயேசு சொல்லி கொடுத்திருக்கிறாரு நமக்கு. எத்தனை வருஷத்துக்கு? 500 வருஷத்துக்கு முன்னாலே சொல்லியிருக்கிறாரு. அதனால உங்களுக்கு ஒரு சான்ஸ். இப்ப இது கூடுதல் வசனங்கள், இதுவும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் ரிட்டன், யாருனாலும் பைபிள் எடுத்து திறந்து படிச்சுக்கலாம். இருக்குது. 1900 வருஷம் இந்த பைபிள் இருக்குது. இன்னைக்கு நேற்று எழுதுனதில்ல, ஒன்று ஒன்று எந்த வருஷம் எழுதப்பட்டதுன்னு இருக்குது. ஒன்று ஒன்று எந்த வருஷம் எழுதப்பட்டதுன்னு தெளிவாக இருக்குது. நீங்கள் வேணா நீங்களும் வரலாற்றை எடுத்து பார்த்துக்கலாம். இருக்கு. மத்தேயு கிபி 60ல எழுதப்பட்டது. மார்க்கு கிபி 55லேருந்து 65. இயேசு 30வது வருடம் மரித்தாரு, பரமேறி போனார் உரித்தெழுந்து. லூக்கா 60லேருந்து 63. யோவான் 80லேருந்து 95வது வருஷம். அப்போஸ்தலர் நடவடிக்கை லூக்கா 63. இப்போ கிபி 63. ஒவ்வொரு புக்கும் யோவான் பார்த்தீங்கன்னா கிபி 80லேருந்து 95ல எழுதப்பட்டது. முகமது வர்றதுக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னால. அதுல இருந்து ஒரு வார்த்தை கூட்டி குறைக்கல. பியூட்டிஃபுல் இது. இந்த புஸ்தகம் அப்படியே இருக்குது. இந்த புஸ்தகத்திலேருந்து ஒரு வார்த்தை எவனும் கூட்டம் குறைக்க முடியாது. ஏன்னா மாறாத வசனங்கள், வல்லமையான வசனங்கள். எனக்கு அருமையான முஸ்லீம் சகோதரனே சகோதரியே, மகனே மகளே, உங்களுக்கு நிறைய வசனங்கள் கிடைச்சிருச்சு. உங்களுக்கு நிறைய வசனங்கள் கிடைச்சிருக்கு. இஞ்சில்ங்கிறத முகமது எங்கேயுமே காமிக்கல. ஆனா இந்த இஞ்சியில அல்லா தான் இயேசுவுக்கு கொடுத்தாருன்னு ஒரு அபாண்டமான போய் சொல்லியிருக்காரு. அந்த இஞ்சியிலிருந்தே உங்களுக்கு நான் வசனம் யோவான்ல இருந்து காமிச்சிருக்கிறேன். அல்லா தான் பிசாசுன்னு இதுல வசனம் இருக்கு. முகமது கள்ள தீர்க்க தரிசனி வசனம் இருக்குது. தீர்க்க தரிசனம் இயேசு சொல்லியிருக்காரு. 500 வருஷம் கழிச்சு எல்லாமே நடக்குது. இப்போ இயேசு கொடுத்த அனுமதியை வாபஸ் வாங்கிட்டாரு. பிசாசுக்கு அரபிய ஜனங்களை ஏமாத்துறதுக்கு, வஞ்சிக்கிறதுக்கு அல்லாங்கிற உலகத்தின் அதிபதிங்கிற பிசாசுக்கு கொடுத்திருந்த அதிகாரத்தை இயேசு வாபஸ் வாங்கிட்டார், ரத்து பண்ணிட்டாரு. இந்த வசனம் வெளியில போகுது. இந்த வசனம் வெளியில வந்துருச்சு. இது அவருடைய படிப்பினை, இயேசுடைய படிப்பினை வெளியில வந்துருச்சு. இது இருக்கு 2000 வருஷம், ஆனா இப்ப வெளியில வந்துருச்சு. உங்களுக்கு சொல்லி கொடுக்க சொல்லி அது வந்துருச்சு. உங்களை எதிர்த்து இல்லை, இது உங்களை வெறுத்து சொல்லப்படுகிற வசனம் இல்லை. அவன் ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பான். தர்க்கம் பண்ணினாலே காலி. தர்க்கம் பண்ற அவ்வளவு பேரும் நரகத்துக்கு போயிட்டான். தர்க்கம் எங்கேயும் பக்தி விருத்தியை உண்டாக்காது. தர்க்கம் எங்கேயும் மனம் திரும்புதலை உண்டாக்காது. ஆனா இங்கே இயேசு அன்பா கொடுத்திருக்கிறார். ஆவியில, பரிசுத்த ஆவியில எழுதப்பட்டு பரிசுத்த ஆவியில பேசப்பட்டு கொடுக்கப்பட்டது அவர் கொடுத்திருக்கிறாரு. எனக்குள்ள இருந்து அவர் கொடுத்திருக்கிறாரு. இம்மானுவேலுங்கிறது அவருக்கு பேர். இயேசு அவர் உங்களை உயிருக்குயிரா நேசிக்கிறாரு. போதும் அப்படிங்கிறாரு. பனிஷ்மெண்ட் என் பிள்ளைகளுக்கு போதுங்கிறாரு. அவர் உங்களை நேசிக்கிறாரு. உங்களை தம் பக்கம் இழுத்துக்கொள்ள முடிவு பண்ணிட்டாரு. இதை ஒருத்தனாலும் தடை பண்ண முடியாது. உலகத்தின் அதிபதிங்கிற பிசாசுக்கு பவர் கிடையாது. அவன் இயேசுக்கிட்ட பெர்மிஷன் வாங்கி தான் பண்ணணும். இயேசு அங்கே உலகத்தின் அதிபதினு 3 இடத்துல எழுதி வச்சாரு. அதனால அவன் உலகத்தின் அதிபதிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி உங்களை ஏமாத்திருக்கான். அங்கே இல்லைன்னு பண்ண முடியாது. அதுதான் பெர்மிஷன். இப்போ அந்த பெர்மிஷன் உலகத்தின் அதிபதி ஒன்றும் கிடையாதுப்பா, உனக்கு பவர் கிடையாதுப்பா, என் பிள்ளைகளை நான் மீட்டுக்கிறேன்னு வந்துட்டாரு. யாரை யாரை அவர் முன் குறித்திருக்கிறாரோ அவரை இப்போ தெரிந்து கொள்வார். நீங்கள் முன் குறிக்கப்பட்டவர்னா இந்த வாசனை உங்களுக்குள்ள வேலை பார்க்கும். அப்படியே அழுவீங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்வீங்க. இதெல்லாம் இயேசு அப்படியே அன்பு, அவருடைய அன்பு அப்படியே உருக்கும், அவ்வளோ பியூட்டிஃபுல். அந்த அன்பு மாதிரி ஒரு அன்பு கிடையவே கிடையாது. ஆனால் அவர் அன்பு மட்டுமல்ல, அவர் சர்வ வல்லவர். தம் பிள்ளையை பாதுகாக்க தெரிஞ்சவர். உங்களை பாதுகாப்பார், உங்களை பாதுகாப்பார். பயப்படாதீங்க. எட்டர்னல் லைஃப் இருக்குது. அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன், ராஜாதி ராஜா. அவரை மீறி ஒன்றும் நடக்காது, அவரை மீறி ஒன்றும் நடக்காது. ஆனால் அவரை முழுசா விசுவாசிக்கணும், முழுசா நம்பணும். அப்போ இந்த உலகத்தில் லைஃபு அங்கேயும் கொடுக்குறாரு, பரலோகத்திலையும் உங்களுக்கு நிரந்தரமாக அவரோடு இருக்க முடியும். இயேசு உங்களை நேசிக்கிறார். கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவர் தன்னை உங்களுக்கு நேரடியாக வெளிப்படுத்துவாராக. இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.